மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் ஜனவரி ஏழு, எட்டு ஆகிய நாட்களில் சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறவுள்ளது.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
ஒரு ஒரு வாட்டியும் அவனை நான் நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன்னு சொல்லி நம்புறேன் your honour. ஒரு ஒரு வாட்டியும் அவன் என்னை ஏமாத்துறான் your honour அப்படின்ற ஒரு அருமையான வழி. இந்த வலிக்கு ஏத்த மாதிரி இந்த வலிக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு ஒரு வலிப்பு ஜாகிங் ஒருத்தங்க போயிட்டு இருந்தாங்க.
வலி இல்லண்ணா. காதல்.
யூஸ் பண்ணிட்டாங்களா என்ன, யூஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு விஷ்ணுவை மார்க் பண்றேன்ற பேர்ல, அதாவது மக்களுக்கு கண்டென்ட் தரேன்ற பேர்ல மாயா அவர்கள் இவ்வளவு ஃபாஸ்டா ஓடி இருந்தாங்கன்னா உடம்புல இருக்கிற நிறைய கொழுப்புகளை பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடியே இறக்கி இருப்பாங்க. கிடையாது, நல்லா நல்லா ஓடுறாங்க. Physically very much fit, mentally also fit.
அண்ணா.
அடுத்தவங்களை மென்டல் ஆக்குறதுலயும் ஃபிட்.
ஆமா.
ஐயோ,
அ.
எங்க எங்கேயாவது ஒரு ஓரத்துல பூர்ணிமா கரெக்டான கண்டென்ட்டை பேசி லைம் லைட்ல வந்து மக்கள் கிட்ட ஆறாவாரத்தோட கைத்தட்டு வாங்க போற மொமெண்ட்லயும் அந்த தட்டை விளக்கிட்டு வரேன்னு சொல்லி கையை எடுத்துட்டு போயிருவாங்க. அதுதான் மாயா. விஷ்ணு மறுபடியும் பூர்ணிமாவை கூப்பிடுறாரு, அதே பழைய கடலை ஏற்றி போடுறாரு. ஆனா இப்ப நடுவுல வர்றது மாயா. கியூட், ஓஹோ, ஸ்வீட், ஓ ஏ ரைட். அவங்க இவரு, நான் அவங்க, நான் இவரு. What is this? This is called as entertainment. இதெல்லாம் நம்ம வெக்கப்படணும். எதுக்கு தெரியுமா? ஒண்ணுமே இல்லாத அந்த ஷோவை தொண்ணூத்தி ரெண்டு நாள் ரிவ்யூ பண்ணோமே, அதை நினைச்சு நம்ம வெக்கப்படணும். கர்த்தாவே, ஏதாவது டைம் மிஷின்ல இன்னொரு பத்து நாள் ஸ்பீடா போறதுக்கு ஏதாவது பட்டனை கொடுங்க ஐயா.
வாய்ப்பே இல்ல. இதெல்லாம் பார்த்து தான் ஆகணும்.
இந்த இந்த பிக் பாஸ் ஷோக்கு ஒரு ப்ரொமோ பண்ணாங்கடா, நானும் நம்பி வந்து அந்த ப்ரொமோ பண்ணேன்டா. அதுல லாஸ்டா என்னை வச்சுக்கிட்டு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கர்த்தரு அப்படின்னாங்கடா.
ஆ. ஆமா.
எனக்கு அப்போ புரியலடா.
இப்போதானேயா ப்ரோமோ வந்துச்சு, உடனேவா ஃபோன் வருது?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
பூர்ணிமா சந்தோஷமாயிட்டா மத்த பத்து பேர்ட்ட போய் பேசிடுவாங்க. பூர்ணிமா துக்கப்படணும், பூர்ணிமா துயரப்படணும், பூர்ணிமா வாரம் வாரம் அழணும். அப்பதான் நம்ம பக்கத்துல உட்காந்துட்டு நான் இருக்கேங்க, என்னங்க உங்க பிரச்சனை, என்ன நான் குடுக்கறங்க உங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச், நான் இருக்கேங்க ப்ரோங்க, நான் உங்களுக்கு ஆஹ் உங்களுக்கு தெரியலையா என்னப்பா என்ன சொல்றீங்கப்பா அப்படின்ற மாதிரி எப்படி சல்லி சல்லியா நொ நொடிஞ்சு போயிருக்கும் என் தெய்வத்தாயோட மனசு. ஒரு தாயை இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தலாமா? யார பத்தியும் அவதூறா பேசாம, யாருடைய பர்சனல்லையும் மூக்க நுழைக்காம, பூரணியமா பூர்ணிமான்னு இருந்தாலும் அன்ன பூரணியா இருந்தது எங்க தெய்வத்தாய்.
சொல்லுங்க. ஆர்மி வருது. அம்மா ஆர்மி வருது. பாத்துக்கோங்க.
இந்த நாலு பேரை ஹேண்டில் நான் பண்ணிக்கிறேன்.
நீங்க தைரியமான ஆள்ண்ணா. ஆனா. ஓகே.
நாளைக்கு நாளைக்கு என் கூட சஜின் சாரே இதே ரிவ்யூல ஜாயின் பண்ணாலும் நான் இப்படிதான் பேசுவேன்.
ஏன்டா இந்த ஒன்பது பேரை செலக்ட் பண்ணீங்கன்னு நம்மளே நம்ம செருப்பால் அடிச்சுக்கிற அளவுக்கு. ஏன்னா அவன் பிக் பாஸ் டீம் எதுவும் சொல்ல முடியாது, அதனால நம்மளே நம்மள அடிச்சுக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு அப்படின்றத நம்மளால சொல்லிக்கலாம். பிக் பாஸ் என்னதான் எதிர்பார்க்கிறாரு, எப்படி காலத்தையும் நேரத்தையும் ஓட்டலாம் அப்படின்னு மக்களே நீங்க வீட்டுக்குள்ள இருந்து புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான அரிய வகை ச விஷயத்தை தான் இன்னைக்கு பிக் பாஸ் நம்மளுக்கு கத்துக் கொடுத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் தேதி அன்னைக்கு பிக் பாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை தானா ஆறக்கூடாது, அதை நாங்க நோண்டிக்கிட்டே இருக்கிற நிறைய பேர் இருப்பான், அதனால நீங்க ஆற விடக்கூடாது, ரத்த ஆறு ஓடணுமே தவிர பிரச்சனை ஆறக்கூடாது அப்படின்றதுல பிக் பாஸ் தெளிவா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டென்ட் வேணும்லண்ணா. டாஸ்க் குடுத்தா விளாட மாட்டேங்கிறானுங்க. கேங்கா முடிச்சுட்டு போயிடுறாங்க. இப்ப இவங்க சுவாரஸ்யமே சண்டேல தான் இருக்கு அப்படிங்கும்போது, அந்த சண்டே ஏன்னா சண்டேல சுவாரஸ்யம் இல்ல. இந்த சண்டேல சுவாரஸ்யம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி சண்டைகள போடுறாங்க. எப்படி? நல்லா பேசுனேனா?
இல்ல, இந்த சண்டைகள் போடுறதுனாலதான் சண்டே சுவாரஸ்யமா இருக்க மாட்டேங்குதுன்றது என்னுடைய ஃபீலிங்கு. சோ இன்னைக்கு ஷோ அப்படின்றது என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற வன்ம தீய வந்து நீங்க வந்து வாந்தி எடுக்கிறது தான் இன்னைக்கான எபிசோட் அப்படின்றத வச்சுதான் இன்னைக்கு ஆரம்பிச்சாங்க.
ம்.
என்ன நீங்க நியூ ரெசல்யூஷன் ஒவ்வொருத்தர் கத்துக்கிறீங்கன்னு சொல்லும் போது ஆஹ் என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்லாம் வந்து விஷ்ணு சொல்றாப்ப. ஆனா விஷ்ணு ஒரு நல்ல மனிதர், அதுல நம்மளுக்கு என்னைக்குமே மாற்று கருத்து இருந்ததே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு ஒரு பத்திரமாத்த தங்கம், பாத்திரம் பத்து பாத்திரம்லாம் தேய்ப்பாரே தவிர அவர் ஒரு பத்திரமாத்த தங்கம்.
ஆ.
அவர் வந்து அவர் தான் அவருடைய வீட்டுக்கின் ஒரே பிரெட் வின்னர் அப்படிதான் சொன்னார். ஆஹ் அதாவது அவங்க வீட்டுல வந்து அவர் தான் சம்பாதித்து அந்த வீட்டை பாதுகாக்கிற ஒரு ஒரு உழைப்பாளி.
ஆ. சரி.
ஓகேவா? ஒரு கடின உழைப்பாளி. ஓகேவா? அழகிய ஆண்மகன். இந்த மாதிரி பல டைட்டில்களுக்கு உடைய அடிக்கடி ஆபீஸுக்கு போவாரு, ஆனா அந்த சீரியல்ல மட்டும் தான் வரும். இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணி இன்னைக்கு பிக் பாஸ் ஹவுஸ்ல வந்து டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்ற ஒரு அரிய வகையான ஒரு ஆறு கடினமான டாஸ்குகளை விளையாடி கொண்டு அதை வின் பண்ணி heat five star do nothing அப்படின்ற ஒரு டேக்லைனுக்கு ஏற்ற நிறைய சாக்லேட்டுகளை தன் வசமாக்கி, நடுவுல நடுவுல பூர்ணிமாவையும் தன் வசமாக்கி லைட்டா யூஸ் பண்ணிட்டு அதை ஹெவியா யூஸ் பண்றோம்னு தெரிஞ்சோன்னே என்ன யூஸ் பண்றாங்க என்ன யூஸ் பண்றாங்க அப்படின்னு இவரே இவரை கத்திக்கிட்டு ஓடி போன மொமெண்ட்டை தான் நம்மளால பார்க்க முடியுது மக்களே. சோ விஷ்ணு அவர்கள் பொதுவாக எத்தனை பேரை அந்த வீட்டுக்குள்ள யூஸ் பண்ணியிருக்காரு நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா, கடைசியில நீங்க ஒரு ஒரு விஷயம் பண்ணணும்னு தோணும், அதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது நீங்க டிஷ்யூவை யூஸ் பண்ணணும் அப்படின்றதுதான் நடக்கும்.
உண்மை அதுதான். ஏன்னா அந்த மனுஷன் எப்படி வேணா, அதாவது பூர்ணிமா சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் இன்னைக்கு அக்ரி பண்றேன். இன்னைக்கு நான் பூர்ணிமா ஆர்மியா கூட ஆயிடுறேன்.
ம்.
ஏன்னா பூர்ணிமாவுடைய அந்த பதில் வந்து ஒரு லென்த்தா வந்து பக்கத்துல இருக்கிற அண்ணா நகருக்கு போனோம்னா அரக்கோணம் போய் ஆவடி போய் திருநின்றவூர் போய் திருவான்மியூர் போய் ஆவடிக்கு வர்ற அந்த எக்ஸ்பிளனேஷன் பூர்ணிமா கிட்ட இருந்து வந்தாலும்
ம்.
அவங்களுடைய கண்டென்ட் வந்து ஒரு வழி.
ம்.
அதாவது ஒரு ஒரு வாட்டியும் அவன் என்ன யூஸ் பண்றான்னு தெரிஞ்சு போய் நான் முட்டாளாகிட்டு வரேன் your honour. ஒரு ஒரு வாட்டியும் அவனை நான் நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன்னு சொல்லி நம்புறேன் your honour. ஒரு ஒரு வாட்டியும் அவன் என்னை ஏமாத்துறான் your honour அப்படின்ற ஒரு அருமையான வழி.
ம். அது வலி இல்லண்ணா.
இந்த வலிக்கு ஏற்ற மாதிரி
காதல்.
இந்த வலிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு ஒரு வலிப்பு ஜாகிங் ஒருத்தங்க போயிட்டு இருந்தாங்க. யூஸ் பண்ணிட்டாங்களா என்ன, யூஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு விஷ்ணுவை மார்க் பண்றேன்ற பேர்ல, அதாவது மக்களுக்கு கண்டென்ட் தரேன்ற பேர்ல மாயா அவர்கள் இவ்வளவு ஃபாஸ்டா ஓடி இருந்தாங்கன்னா உடம்புல இருக்கிற நிறைய கொழுப்புகளை பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடியே இறக்கி இருப்பாங்க. நல்லா ஓடுறாங்க. She is a trained athlete, அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. நல்லா நல்லா ஓடுறாங்க. She is physically very much fit, mentally also fit.
Anna.
அடுத்தவங்களை மென்டல் ஆக்குறதுலயும் ஃபிட்.
ஆமா.
ஐயோ இரியா சொன்னேன், ஆ சோழ சொல்லிட்டேன்.
அ. அண்ணா, கொலஸ்ட்ரால் குறைஞ்சிரும்னு சொல்லுங்கண்ணா. தமிழ்ல சொன்னீங்கன்னா நம்ம ஆளுங்க கோவப்படுறானுங்க. கொலஸ்ட்ரால் குறைஞ்சிரும் அப்படின்னா ஓகே. கொழுப்பு குறைஞ்சிரும் அப்படின்னா கோவப்படுறானுங்க.
ஐயோ,
<laughs>
அப்ப எல்லாத்தையுமே இனிமே தமிழ்லயே பேசணும், இங்கிலீஷ்லயே பேசிடுவோமா?
அவ்வளோ இங்கிலீஷ் வேண்டாம். இது இது மட்டும் மாத்திக்கலாம்.
ஓ ஓகே
ஓகே. ம்.
சரி. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல இது ஒரு ஃபன்னு ஒரு காமெடின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு ஆஹ் ரிங்கா ரிங்கா ரோசஸ் மாதிரி இந்த வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இதை ஒரு கண்டென்ட்னு சிரிச்சுக்கிட்டு இதை வந்து எடிட் பண்ணி மாயாவுடைய ஸ்குவாடு வாங்கின காசுக்கு வெளியில வீடியோ போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சோசியல் மீடியால நடந்தாலும் காமெடின்ற பேர்ல அது காமெடியா எங்களுக்கு தெரியல, இரிட்டேஷனா தான் இருந்துச்சு. அது விஷ்ணு பேசினதாகவும் இருக்கட்டும், மாயா அதுக்கு ரியாக்ட் பண்ணதாகவும் இருக்கட்டும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பூர்ணிமாவை யூஸ் பண்ணிக்கிட்ட விஷயம் உண்மை.
ஆமா.
ஆனா விஷ்ணு மட்டுமா யூஸ் பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா சத்தியமா நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம்.
அதிகமா எக்ஸ்ப்ளோர், அது பேர் என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணது வந்து பூர்ணிமாவை வந்து மாயா தான்.
ஆமா.
எங்க எங்கேயாவது ஒரு ஓரத்துல பூர்ணிமா கரெக்டான கண்டென்ட்டை பேசி லைம் லைட்ல வந்து மக்கள் கிட்ட ஆறாவாரத்தோட கைத்தட்டு வாங்க போற மொமெண்ட்லயும் அந்த தட்டை விளக்கிட்டு வரேன்னு சொல்லி கையை எடுத்துட்டு போயிருவாங்க.
அதுதான் மாயா. கைத்தட்டு கூட வரக்கூடாதுன்ற ஒரு காரணத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க மாயா. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை கைத்தட்டு வந்துச்சுன்னா பூர்ணிமா சந்தோஷமாயிருவாங்க. பூர்ணிமா சந்தோஷமாயிட்டா மத்த பத்து பேர்ட்ட போய் பேசிடுவாங்க. பூர்ணிமா துக்கப்படணும், பூர்ணிமா துயரப்படணும், பூர்ணிமா வாரம் வாரம் அழணும். அப்பதான் நம்ம பக்கத்துல உட்காந்துட்டு நான் இருக்கேங்க உங்களுக்கு, என்னங்க உங்க பிரச்சனை, என்னங்க நான் குடுக்குறேங்க உங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச், நான் இருக்கேங்க ப்ரோங்க, நான் உங்களுக்கு ஆஹ் உங்களுக்கு தெரியலையா என்னப்பா என்ன சொல்றீங்கப்பா அப்படின்ற மாதிரி மாயா ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
ராமு. என்ன ராமு நீங்க மட்டும்.
அது அது வந்து அப்படி ஒரு விஷயமா எனக்கு வந்து இருந்துச்சு. ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
இல்லண்ணா, அதுல மாற்று கருத்தே கிடையாது. நானுமே ஷோ பார்க்கும்போதே நினைச்சேன், மேனிபுலேட் பண்றது இவங்களும் தான் மேனிபுலேட் பண்றாங்க, அவங்க மேனிபுலேட் இதுல நடுவுல மாட்டிக்கிட்டது பூர்ணிமா தான்.
சரி, இப்ப இப்ப வந்து பிக் பாஸ் என்ன பண்றாரு, மறுபடியும் வீட்டுக்குள்ள போறாரு, மறுபடியும் ஒரு டாஸ்க்ன்றாரு. அக்ரி டிஸ்அக்ரி கண்டென்ட் ஒண்ணுதான், ரெண்டு பேரும் நிக்க வச்சு பேச வைக்கிறது தான் கண்டென்ட். இதே ஒரு அஞ்சு பேர் குழுவா ஒரு டாஸ்க் பண்ணாங்க, அப்புறம் தனித்தனியா உட்கார்ந்து பேசுறதுக்கு ஒரு ஒரு செட்டப்பை போட்டு பண்ணாங்க, இப்ப நின்னு பேசுறதுக்கு ஒரு செட்டப்பை போட்டு பண்றாங்க.
ம்.
ஆமாவா இல்லையா?
ஆமா, ஏதாச்சும் புதுசா புதுமைகள் வேணும்லண்ணா. புதுமைகள் விரும்பி நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க. அந்த புதுமைகளை பூர்த்தி
நான் பார்த்த ஒரே புதுமை இந்த கண்டென்ட்ல, இந்த இந்த மூணு கண்டென்ட்ல நான் பார்த்த ஒரே புதுமை அவங்களுடைய ட்ரெஸ் தான். அது மட்டும் தான் மாறி இருக்கு. ஆட்களும் அதே வன்மத்தோட தான் இருக்காங்க, கண்டென்ட்டும் அதே பழைய வன்மத்தோட தான் இருக்கு. இந்த மாதிரி அக்ரி டிஸ்அக்ரியில போகும்போது ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா வந்து ஒரு கதையை சொல்றாங்க,
ம்.
விஜய் வர்மாவை கூப்பிட்டு. அதை வந்து சில பேர் அக்ரி பண்ணிக்கிறாங்க, சில பேர் டிஸ்அக்ரி பண்ணிக்கிறாங்க. உங்களுடைய ஐயோ சாரி, ஒன்ன கேட்டிருக்க கூடாது, ஏன்னா நீ பார்த்திருக்க மாட்ட ஷோவை.
அண்ணா, பாத்து கேளுங்கண்ணா, கேள்வி கேளுங்கண்ணா, பதில் சொல்றேண்ணா.
மக்களே, ஓகே, விஜய் வர்மாவை பத்தி அர்ச்சனா என்ன சொன்னாங்க?
பாத்திருக்கேண்ணா. ரகுடு பாய், ரகுடு பாய் மாதிரி நினைச்சேன் நானு ஸ்டார்டிங்ல. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ம்.
அதாவது மக்களே, நாம ஒரு டுவெண்ட்டி மார்க் கொஸ்டின் கேட்டா ஒன் மார்க் ஆன்சர் பண்ற ரெஜிராவை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குது அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மொத்தமா எல்லாத்தையும் கோர்த்து விட்டு போறீங்க. இல்லன்னா அ- அர்ச்சனா சொன்னது என்னன்னா, நான் வந்து ரகுடு பாய் மாதிரி நினைச்சேன், பட் வந்து அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, ஆஹ் அவர் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கு, பட் எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுமோ அந்தந்த இடத்துல ஒவ்வொரு பாயிண்டா எடுத்து எடுத்து விடுறாரு, அதெல்லாம் வந்து அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜி, ஆஹ் இதை தான் நான் அவர்கிட்ட பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஸ்ட்ராட்டஜியும் அவரை பத்தி சில விஷயங்களையும் சொல்லியிருந்தாங்க.
நல்ல விஷயம், ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இருக்கட்டும். ஓகே, சோ இந்த மாதிரி விஜய் வர்மா அவர் பாவம், அவர் ஆ, சொம்பு ஆங்கர் போல பாத்தியா, உலகம் உன்னை என்ன பேசுது பாத்தியா?
ஆ.
இது இது என்கிட்ட சொல்லக்கூடியது. இது இன்னொரு இன்னொரு தப்பான கமெண்ட் போட்டாருன்னு நினைக்கிறேன்.
அங்க போய் பார்த்துட்டு இங்க வந்து கமெண்ட் போட்டு போயிட்டாரு.
தப்பான கமெண்ட். ஆமா, வேற எங்கேயோ ஒரு
ஐயோ, நீ ஷோ ப்ரொடியூசரே தாக்கிட்டியா தம்பி? இதை எடிட் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருங்க.
<laughs> சாரி சாரி ஜி, அது அது நீங்க பார்த்த ஷோ வேற ஷோ, இது வேற ஷோல நீங்க கமெண்ட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து ப்ரொடியூசர் ஜி.
சரி, ஆ அடுத்து வந்து அடுத்து யாரை கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தா பூர்ணிமாவை கூப்பிடுறாங்க. பூர்ணிமா வந்து விஷ்ணுவின் அந்த வலிகள், அதாவது விஷ்ணுவால் பட்ட வலிகள் அப்படின்றதுல தன்னுடைய ஆழ்ந்த மனசுல இருந்த அனைத்து கஷ்டத்தையும் கொட்டி தீர்த்த மொமெண்ட் மக்களே. அதெல்லாம் சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு போன விஷ்ணு அடுத்து என்ன கூப்பிடுவாங்க, நான் உன்னை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதே தோசையை திருப்பி போட போறாங்கன்னு தெரிஞ்சும் வெக்கமே இல்லாம நம்மள சோவை பார்க்க வச்சாங்க. அதுதாங்க அந்த பிக் பாஸ், அதுதாங்க அந்த உத்தமர் பிக் பாஸ். சரி, இதுதான் நம்மளுக்கு அதே பழைய டேப் ரெக்கார்டை ரெண்டு ரெண்டு பேரும் தள்ளி திருப்பி நிப்பாட்டுறாங்க அப்படின்னு லைட்டா இப்படி திரும்பி இப்படி திரும்பினா விசித்ரா அவர்களையும் தினேஷ் அவர்களையும் மறுபடியும் கூப்பிட்டுட்டாங்க மக்களே. ஆனா அந்த விசித்ரா அவர்களுக்கு தினேஷை பார்த்து பிபி வருதோ இல்லையோ, இந்த விசித்ரா தினேஷ பேரை சொல்றதும் தினேஷ் விசித்ரா பேரை சொல்றதையும் பார்த்தா எனக்கு பிபி வருது மக்கள். இது எப்பதான்டா முடிப்பீங்க, உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை?
நான் ஒரு மாதிரி டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருந்தாங்க.
ஆனா இதுல இதுல என்ன பிரச்சனை தெரியுமா? மூச்சு விடாம எங் எங் எங்களுடைய தெய்வத்தாய் பேசும் போது எல்லாத்தையும் ஊன் கூட்டிட்டு இருந்த அந்த உலகம் புசுக்குன்னு டிஸ்அக்ரின்னு எடுத்து காட்டினாங்க பாரு, ஆறு பேரும் ஒன்னா. எப்படி சல்லி சல்லியா நொ நொடிஞ்சு போயிருக்கும் என் தெய்வத்தாயோட மனசு. ஒரு தாயை இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தலாமா அர்ஜுனா? ஒரு ஐம்பது வயது தாண்டி இவ்வளவு தொண்ணூத்தி ரெண்டு வயதுல சார் தொண்ணூத்தி ரெண்டு நாள் க வரைக்கும் இந்த பிக் பாஸ்ல தாண்டி கஷ்டப்பட்டு ஆஹ் எல்லா போ போராட்டத்திலையும் எல்லா கஷ்டத்திலையும் தனியா தனி சிங்கமா நின்று யாரையும் யூஸ் பண்ணாம, யார பத்தியும் அவதூறா பேசாம, யாருடைய பர்சனல்லையும் மூக்க நுழைக்காம, எந்த விமர்சனங்கள் அவருங்க மேல வச்சாலும் அதை எதிர்த்து பேசாம, அது கரெக்டுனா அதை ஒத்துக்கிட்டு எல்லா டாஸ்க்லையும் ஃபுல் எஃபர்ட்டோட போட்டுக்கிட்டு, அதுவும் டாஸ்கை புரிஞ்சுக்கிட்டு. சொல்லு தம்பி.
புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு
ஆஹ் மொத்த வீட்டுக்கும் ஆஹ் பூரணியமா பூர்ணிமான்னு இருந்தாலும் அன்ன பூரணியா இருந்தது எங்க தெய்வத்தாய்.
சொல்லுங்க.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முப்பத்தஞ்சு நாள் ஷோவை ஃபுல்லா பார்த்துக்கிட்டு போன சீசனுக்காக இந்த சீசனுக்கு ஒரு பில்டப் கொடுக்கலான்னு ஒரு என்ட்ரி ஆகிட்டு உள்ள வந்தவர் அவர் வேலையை மட்டும் பார்க்காம எப்ப பார்த்தாலும் விசித்ரா அவர்கள் என்ன பாக்குறாங்கன்றதை எட்டி பார்த்துக்கிட்டு அவர்களை பத்தியே நாலு பேரை கூப்பிட்டு ஓரமா உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு அந்த ஒப்பாரிகளை கூட நாத்த அடிக்கிற அளவுக்கு ஆஹ் வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு விட்டா சந்திரமுகிக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு பாடி லாங்குவேஜ்ன்ற பேர்ல டான்ஸ் ஆடிக்கின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பத்து இடத்துல கருத்து சொன்னாங்கன்னா பதினஞ்சு இடத்துல விசித்ராவை பத்தி ஆஹ் வறுத்து தள்ளிட்டு இப்படி டிராவல் பண்ண ஒருத்தர்.
இன்னும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்ல. ஓகே.
இதுதான் நம்ம வர்டிக்ட்.
ஆனா இவ்-, இவ்வளவு தூரம் நீங்க பேசுறீங்க, ஆர்மி வருது, அம்மா ஆர்மி வருது, பாத்துக்கோங்க. அத நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும். ஆ? சும்மா கிடையாதுன்னா.
அந்த நாலு பேர் அந்த நாலு பேரை ஹேண்டில் நான் பண்ணிக்கிறேன், பாத்துக்க.
அது சரி. நீங்க தைரியமான ஆள்னா. ஆனா ஓகே.
நாளைக்கு நாளைக்கு என் கூட சஜின் சாரே இதே ரிவ்யூல ஜாயின் பண்ணாலும் நான் இப்படிதான் பேசுவேன்.
சரி. ஓ, நீங்க வந்து ஹிண்ட் கொடுக்குறீங்க.
டேய், ஒரு ஒரு டேய், ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன்டா, கூட்டு வந்துடாதீங்கடா டேய்.
சரி சரி, இருங்க இருங்க, நல்லா இருக்கு. நம்ம நம்ம ஷோல எல்லாமே இருக்கு. எதிர்பாராததை எதிர்பாருங்கள். அதுதான் வந்து Bigg Boss versus Joe Michael ஷோக்கும் அடமொழி.
மக்களே, ஏதோ இவனுங்க பிளான் பண்றாங்க மக்களே. யார் யாரையோ ஒரு ஒரு நாளும் ரிவ்யூக்கு நடுவுல சொருகிறேன்னாங்க. நான் கூட நிக்சன் மாதிரி தான் சொருகுவாங்கன்னு பார்த்தா இவனுங்க நம்மளுக்கு ஆகாத பிரச்சனையெல்லாம் தூக்கிட்டு வந்து சொருகுவாங்கன்னு நினைக்கிறேன்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அதிர்ச்சிகள், பூகம்பங்கள். அதான் பூகம்பம் டாஸ் அங்க முடிஞ்சிருக்கலாம், இங்க இனிமேல் தான் ஆரம்பிக்குது. பாத்துக்கிட்டே இருக்கலாம், ஒவ்வொன்னா வரும். நாளையில இருந்து அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஐயோ.
ம், ஓகே. அடுத்து நான் அடுத்து நான் நெக்ஸ்ட்.
சோ இந்த மாதிரி இன்னைக்கு விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. அண்ட் விஷ்ணு மறுபடியும் வராரு, மறுபடியும் பூர்ணிமாவை கூப்பிடுறாரு, அதே பழைய கதையை திருப்பி போடுறாரு. ஆனா இப்ப நடுவுல வர்றது மாயா. கியூட், ஓஹோ, ஸ்வீட், ஓ எஸ், ரைட். அவங்க தோ இவரு, நான் அவங்க இவரு. What is this?
எனக்கு ஒண்ணு வருது.
This is this is called as entertainment.
நான் நானு
This is called as content. This is called as Maya magic.
ஒரு இட நான் ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன். அங்க இதோட என்டர்டெயின் பண்ணுவாங்க, இதோட கியூட்னஸ் பண்ணுவாங்க.
இது தம்பி, this is sponsored by Milk Magic அப்படின்ற மாதிரி நம்ம முடிச்சுட்டு போக வேண்டியதுதான்.
ஆ. <laughs>
ஐயோ, கஷ்டப்படுத்துறாங்களே கர்த்தாவே. ஏதாவது டைம் மிஷின்ல இன்னொரு பத்து நாள் ஸ்பீடா போறதுக்கு ஏதாவது பட்டனை கொடுங்கய்யா.
வாய்ப்பே இல்ல. இதெல்லாம் பார்த்துதான் ஆகணும். ஆ? இல்ல இதுதான் ஒண்ணு சொல்லுவாங்க.
ஆக்சுவலா இந்த இந்த பிக் பாஸ் ஷோக்கு ஒரு ப்ரொமோ பண்ணாங்கடா அவங்க ஆபீஸ்ல. நானும் நம்பி வந்து அந்த ப்ரொமோ பண்ணேன்டா. அதுல லாஸ்டா என்ன வச்சுக்கிட்டு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கர்த்தரு அப்படின்னாங்கடா.
ஆ. ஆமா.
எனக்கு அப்போ புரியலடா, இப்போ புரியுதுடா. நல்லா செஞ்சீங்கடா உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டை.
இல்லண்ணா, ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கோங்கண்ணா. அவங்க எவ்வளவு சைல்டிஷா இருக்காங்க, எவ்வளவு கியூட்னஸ் ஓவர்லோடட். இன்னைக்கெல்லாம் மீம்ஸ் எல்லாம் பார்த்தேன் நானு. ந- நிறைய இன்ஸ்டா இதுலலாம் பார்த்தேன். மாயா கியூட்னஸ், மாயா கியூட்டி. நான் அதை அதை தேடிக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு நாளா தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது அந்த கியூட்னஸ் எங்கன்னு.
அவ்வளவுதான். ரெஜினா ப்ரொஃபைல ஹேக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
அங்க ஒண்ணுமே கிடையாது.
பாத்து.
ஆக்டிவே கிடையாது நானு.
அத அதை வச்சு தாண்டா, அதை வச்சு எடுத்துக்கிட்டு அதை வச்சு நாலு பேருக்கு மெசேஜ் அனுப்பிச்சு மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னுவாங்க. மாட்டினா ரெஜினா மாட்டுவானே தவிர அவங்க மாட்டுவாங்களா?
மாட்டுனா என்னோட ரிவ்யூஸ் எடுத்து பாருங்க ஜோ அண்ணா கூட. அப்ப தெரியும். நான் சப்போர்ட்டரா இல்லன்னா வந்து யாருன்னு அப்ப தெரியும் உங்களுக்கு. ஆ?
இல்ல, அவங்களுக்கு தெரியும் நீ ஷோ பார்க்காம தான் வந்திருக்க, இந்த ரிவ்யூல எதுவும் பேசல அப்படின்றது மக்களுக்கு தெரியும், பாக்குறவங்களுக்கு. பட் பொதுவா சொல்றேன்.
அடுத்து அடுத்து போயிரலாண்ணே. அடுத்து போயிரலாம். தயவு செஞ்சு போயிரலாம். இன்னைக்கு ரொம்ப டேமேஜ் படுத்துறீங்க நீங்க. என்னை கமாண்ட்ல பிக்ஸே பண்ணிட்டானுங்க என்னைய.
ஐயோ.
நான் இவரு பார்க்காம தான் வந்திருக்காப்ல அப்படின்னு.
ம் ஓகே, நம்ம அடுத்து போலாம். Cuteness overloaded. Okay, ஆ so இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு இல்ல, சில விஷயங்கள் இன்னைக்கு நடந்துச்சு மக்களே. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. இதுல தெய்வத்தாய்க்கு ஒரே பிரச்சனை, அது என்ன எத்தனை பேரும் டிஸ்அக்ரி நான் நான் பேசுனதுக்கு மட்டும் கொடுக்குறீங்க? உங்களுக்கு எல்லாம் அவர் பண்ற எதுவுமே உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதா? அதுக்கேத்த மாதிரி தினேஷ் அப்படின்னு அந்த ஹோட்டல் வாசல்ல நிக்கிற மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு போயிட்டாரு.
<laughs> அ என்ன நீங்க அது ஒரு மாதிரி நல்லா பண்ணு.
நீ ஆனதிக்கவாதிரா, நீ ஒரு என்சிபி தான் இருக்கு.
யார் ஆணாதிக்க நான் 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 எங்க ஆணாதிக்கவாதி நானு? சும்மா அது அது வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு பொலைட்டா சொல்றது. இந்த ராஜா ராஜாலாம் ராணிய பார்த்து சொல்லுவாங்கல்ல, ஏ அப்படின்னு. அது பழைய காலத்து படங்கள்ல இருக்கும். பார்த்திருக்கிறேன்.
ஓ, அப்ப அப்ப இப்ப தினேஷ் ராஜா, ராணி விசித்ரான்றீங்க.
அப்படி நான் அப்படி சொன்னா ஆ நான் சொல்லவே இல்ல அப்படி. ஏங்க அவங்க ரெண்டு பேரும் எலியும் புலியுமா இருக்காங்கங்க. இப்போ பூனையுமா இருக்காங்கங்க.
எலியும் புலியும் நல்ல க- அப்ப யாரு எலி யாரு புலி ரஜிரா?
எலியும்
அந்த அதையும் சொல்லிருங்க. Mufasa, come on tell me, யாரு எலி யாரு புலி, அதை மட்டும் சொல்லுங்க.
No, no.
இப்ப எங்க எங்க the world wants to know Rachana, the world wants to know
No, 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 no. The world knows that I am gone.
யார் அந்த எலி யார் அந்த புலி.
Okay. Today I don't know. நான் இது Bigg Boss versus Joe Michael show. So அதுல நீங்க தான் பேசணும். நோ, நோ நம்ம.
இதே சொல்லிட்டு நீங்க ஷோ பக்கம் வந்துடணும்.
நான் வந்து மேக்ஸிமம் நான் சிரிச்சுக்கிட்டே ம்.
ஓகே, அடுத்து என்ன தெரியுமா மக்களே, அஹ் அடுத்து என்ன தெரியுமா மக்களே, அஹ் விஷ்ணு வந்து அர்ச்சனா கிட்ட டிஸ்அக்ரின்னு கொடுத்ததுனால அர்ச்சனா கிட்ட போய் உட்கார்ந்துகிட்டு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு மறுபடியும் முதல்ல இருந்து பேச, அர்ச்சனாவுடைய மைண்ட் வாய்ஸ், ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே அப்படின்ற மாதிரி சோகமா உட்கார்ந்துருந்த அர்ச்சனாவை நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு ஆக்சுவலா ஒரு கருப்பு தினம்.
என்ன?
விஜய் வர்மாவையும் அர்ச்சனாவையும் வைத்து Instagram இல் லவ் ரீல்ஸ் போட்டுட்டு இருந்த அத்தனை பேருக்கும் தலையில் இடி விழுந்த தருணம். அர்ச்சனா விஜய் வர்மா ப்ரோ இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்ட மொமெண்ட்.
ஆ, இப்ப வருமே முப்பத்தி ரெண்டு பல்லு உனக்கு தெரியுற மாதிரி தெரியும்ல.
என்ன நான் ஒண்ணுமே நீங்க சொல்றீங்க. ஏன்னா இப்ப சிரிச்சா கூட தப்பானா? நம்ம ஷோல சிரிச்சா கூட தப்பானா? ஏன்னா
நீ சிரிச்சா தப்பு இல்லை, நீ பிளஸ் பண்ற, வெக்கப்படுற.
நான் வெக்கலாம் நான் வெக்கம்லாம் படுறதே கிடையாது தெரியுமா? ஆஹ் நான்
ஆக்சுவலா ஆக்சுவலா நம்ம வெக்கப்படணும். எதுக்கு தெரியுமா? ஒண்ணுமே இல்லாத அந்த ஷோவை தொண்ணூத்தி ரெண்டு நாள் ரிவ்யூ பண்ணோமே, அதை நினைச்சு நம்ம வெக்கப்படணும், வேதனைப்படணும், துக்கப்படணும், துயரப்படணும். ஆனா நீ வெக்கப்படுறது எதுக்கு தெரியுமா? அர்ச்சனாவோட கியூட்னஸ். இப்ப நீ மாயாவோட கியூட்னஸ் கிண்டல் பண்ணிட்டு அர்ச்சனாவோட கியூட்னஸுக்காக ஒரு சிரிக்கிறப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு ஓர வஞ்சனை தெரியுமா தம்பி?
நான் சிரிக்கவே நான் சிரிக்கவே இல்ல, நான் சிரிக்கல.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் ஜனவரி ஏழு, எட்டு ஆகிய நாட்களில் சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறவுள்ளது.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.